திமுகவை ஆதரிக்கிற பாதிரிமார்கள், கிறிஸ்தவர்கள் எந்த பிரிவாக இருந்தாலும் அவங்க புனிதமானவர்கள். விஜயை ஆதரிக்கிற பாதிரியார்னு நீங்கள் கொச்சப்படுத்தி பேசுறீங்களா? சரி பேசுங்க. விஜயோட பர்சனல் லைஃபு, மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தியோட கீர்த்தி கூட இருக்கிறாருன்னு நீங்கள் வெளிப்படையாக சொல்கிறீங்க. நீங்கள் இது எவ்வளோ பெரிய அபத்தம். இது ஒரு இது ஒரு நாகரிகமான விமர்சனமா? அது கருணாநிதிக்கு சொன்னால் பொருந்துமா? இன்னைக்கு Stalin அவர்களுக்கு இப்படி சொன்னால் பொருந்துமா? இருக்குல்ல, வரலாறு இருக்குல்ல. Udhayanithi க்கு இப்படி சொன்னால் பொருந்தும் வரலாறு இருக்குது இல்லை? உங்கள் பக்கம் இல்லையா? எப்படி விஜயை நீங்கள் வந்து இவ்வளோ கொச்சப்படுத்துவீங்க? நான் விஜய் கட்சியெல்லாம் கிடையாது, ஆனால் விமர்சனம் பண்ணுங்கள். விஜயை வந்து நீங்கள் கொச்சையாக சொல்கிறீங்க, மனைவியை ஒதுக்கி வச்சு விட்டு எதுக்கு எடுத்தாலும் அவருக்கு வைக்கிற கருத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஊழல் முறைகேடு தலைவிரித்து ஆடுகிறது, இந்த ஆட்சி ஒழிப்பதற்காகத்தான் வரணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாருன்னா, அப்பா நாங்களாம் இல்லை, நாங்களாம் தூய்மையானவர்கள், நாங்களாம் காந்திய வழியில் கதர் சட்டை போட்டுன்னு பத்து பைசா ரோ பாக்கெட்டில் ஒரு நூறுரூபா வச்சுருந்தா நாங்கள் சுற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பேசுங்க. எதை கேட்டாலும் உடனே ஒன்று மனைவியை விட்டு விட்டு நீ வேற ஒருத்தையை வச்சிருந்தா இருக்கும்போதே நீங்கள் எத்தனை வச்சிருந்த உங்கள் பட்டியல் இருக்குது சொல்லவா? எஸ் எஸ் ராஜேந்திரன் எழுதின வரலாறு இருக்குது சொல்லவா? பல தலைவர்கள் புலம்புன வரலாறுலாம் இருக்குது. கருணாநிதி பண்ண வேலைக்கு புலம் பேசலாமா? அதெல்லாம் Stalin உக்கும் வரலாறு இருக்குது, அப்படி பேசலாமா? உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, பொய் வழக்கு போடுவீங்க, அதான் செய்வீங்க. இப்போ நான் பேசினேன் கொச்சைப்படுத்தி விட்டாருன்னு உடனே கம்ப்ளைண்ட் கொடுத்து பண்ணுவீங்க. உங்கள் பேரெல்லாம் புகார் கொடுக்க முடியாதுன்னா உங்கள் பாக்கெட் முக்தார் பாக்கெட்டில் இந்த இடது பாக்கெட்டில் டிஜிபி இருப்பார், வலது பாக்கெட்டில் Udhayanithi Udhayanithi இருப்பார், மேல் சட்டையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சபரீசன் இருப்பார், மாப்பிள்ளை இருப்பார். உங்கள் செல்வாக்கு வேறு. ஆனால் நாங்கள் இப்படி மேற்கோள் காட்டினோம்னா உடனே பொய் வழக்கு வரும். உங்களுக்கு வரலாறு இருக்குல்ல, இப்படி பேசலாமா? நீங்கள் எதை வந்து அரசியலாக வைக்கிறீங்க தமிழ்நாட்டு இளைஞர்கள்கிட்ட? எதை சொல்கிறீங்க நீங்கள்? கருத்தை கருத்து விவாதம், ஊழலுக்கு இன்னொரு ஊழல் இல்லை, நேர்மையான ஒரு ஆட்சி கேட்குறீங்க. நீங்கள் இவ்வளவும் நல்ல ஆட்சி செய்துட்டு இருக்கிற திமுக என்ன பிடுங்கிறதுக்காக வந்தார் விஜயின்னு கேட்குறீங்க. எல்லாம் தான் இருக்குது, எல்லாமே சிறப்பாக இருக்குது. காமராஜர் ஆட்சி கூட இல்லை, congress ஆட்சி நாற்பத்தி ஏழு தொடங்கின சுதந்திரத்துக்கு முன்னும் பின்னவும் சரி நல்லா தான் இருந்துச்சு. அறுபத்தி ஏழில் நீங்கள் எதுக்கு பிடுங்க வந்தீங்க? கேள்வி கேட்கலாம்ல உங்களை.